ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம ஹாப்பி லைஃப் சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இக்கிகாய் புத்தகத்தினுடைய இன்ட்ரோடக்ஷன் தான். ஆல்ரெடி இக்கிகாய் புக்கினை பற்றின ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் புக் பேக்கில் என்ன போட்டிருக்கு அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். நான் எப்பவுமே வந்து ஆசிரியரினுடைய முன்னுரை அப்படின்றது எந்த புத்தகத்துலேயும் வந்து சரி ஓகே நம்ம படித்தா போதும், இது தேவையில்லை அப்படின்னு நினைப்பேன். பட் இந்த இக்கிகாய் புக்கில் அந்த ஆசிரியரோட முன்னுரை கூட எனக்கு ஒரு பிக்கஸ்ட் என்ன சொல்கிறது, நம்ம லைஃப் எப்படி போகுது, ஏன் இப்படி போகுது, என்ன எந்த தாட்டு அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும் இல்லையா? ஸோ இது ஒரு சின்ன ஒரு மோட்டிவேஷன் மாதிரி, ஆர் ஒரு கைடன்ஸ் மாதிரி, வழிகாட்டியா என்னன்னு சொல்கிறதுன்னு தெரியல. பட் இது வந்து எனக்கு ஒரு ஹாப்பியான விஷயமா இருந்தது படிக்கும் போதே. ஸோ இந்த இக்கிகாய் புக்கில் வந்து அந்த ஆசிரியரினுடைய முன்னுரையோடு சேர்ந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, எப்படி வந்து இந்த புத்தகத்தை எழுத ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்றதையும் நாம் இந்த ஃபஸ்ட்டு இக்கிகாய் புத்தகத்தினுடைய இன்ட்ரொடக்ஷனில் பார்க்க போகிறோம். நான் ரொம்ப ரொம்ப ஈகராக இருக்கேன் இந்த புக்கை வந்து ஃபுல்லாக படித்து முடிக்க. Because ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எந்த பேஜ் எடுத்தாலும், இப்போ நம்ம ஒரு புக்கை எடுத்துகிட்டு சும்மா ஏதாவது ஒரு பேஜை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த புக்கில் போட்டிருக்கிறது எல்லாமே வந்து ரொம்ப ஹாப்பியான விஷயமா, ரொம்ப ஒரு புத்துணர்ச்சி தரக்கூடிய விஷயமா, இதுதானா எனக்கு தேவை, இதுதானா என் வாழ்க்கைக்கு தேவை அப்படின்ற மாதிரி நிறைய நிறைய இருக்குது. So I am so happy to share with you. Okay, first இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். எப்போதும் சுறுசுறுப்பாக இருப்பது மட்டுமே 100 ஆண்டுகள் வாழ வேண்டும் என்ற தாகத்தை உங்களுக்குள் தோற்றுவிக்கும். இது ஒரு ஜப்பானிய பழமொழி. ஓகேவா? ஃபர்ஸ்ட் முன்னுரை. இக்கிகாய் ஒரு புதிரான வார்த்தை. இதுல இந்த முன்னுரை அப்படின்றது நான் எந்த மாதிரி நினைக்கிறேன் அப்படின்னா, அவங்க வந்து எப்படி எழுத ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்ற கருத்துக்கள் இதுல இருக்கு. ஓகேவா? ஸோ அதுவும் நம்மளுக்கு வந்து ரொம்ப ஒரு ஓ இப்படியெல்லாம் இருக்கா அப்படின்ற அந்த ஒரு புதிரான ஒரு விஷயத்திலிருந்து, ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயத்திலிருந்து அந்த இக்கிகாய் அப்படின்றது ஆரம்பிக்கும். ஓகேவா? இக்கிகாய் ஒரு புதிரான வார்த்தை. நாங்கள் இருவரும் டோக்கியோவில் இருக்கும் ஒரு சிறு மது விடுதியில் முதன் முதலாக சந்தித்து கொண்ட போது இந்நூலுக்கான விதை ஊன்றப்பட்டது. அதாவது யார் இருவர் அப்படின்னா, ஹெக்டர் கார்சியா மற்றும் பிரான்செக்ஸ் மிராயியஸ் அப்படின்ற இரண்டு ஆசிரியர்கள், இரண்டு பேர் சேர்ந்து தான் இந்த புத்தகத்தை எழுதியிருக்காங்க. ஸோ அவங்கள பத்தி தான் சொல்றாங்க. எங்களில் ஒருவர் டோக்கியோவிலும் மற்றொருவர் பார்சிலோனியாவிலும் இருந்ததால் ஒருவரை ஒருவர் நேரில் சந்தித்துக் கொள்ளும் வாய்ப்பு அதுவரை எங்களுக்கு கிட்டியிருக்கவில்லை என்றாலும் நாங்கள் இருவரும் பரஸ்பரம் அடுத்தவருடைய படைப்புகளை பற்றி அறிந்து வைத்திருந்தோம். பின் எங்கள் இருவருக்கும் பரிச்சயமாக இருந்த ஒருவர் எங்களை ஒருவருக்கொருவர் அறிமுகம் செய்து வைத்தார். எங்களுடைய அடுத்த சந்திப்பு ஓராண்டு கழித்து டோக்கியோவில் உள்ள ஒரு பூங்காவில் நிகழ்ந்தது. அங்கு நாங்கள் நிதானமாக நடந்து கொண்டே மேற்கத்திய உளவியல் பற்றியும், குறிப்பாக மக்கள் தங்கள் வாழ்வின் நோக்கத்தை கண்டுபிடிப்ப உதவுகின்ற லோகோ சிகிச்சை பற்றியும் விவாதித்தோம். நாஜி வதை முகாமிலிருந்து தப்பி பிழைத்து பிறகு உலக புகழ்பெற்ற உளவியல் வல்லுநராகவும் நூலாசிரியராகவும் பரிணமித்த டாக்டர் விக்டர் பிராங்கல் கண்டுபிடித்த லோகோ சிகிச்சை முறையை இன்று பல உளவியல் மருத்துவர்கள் கைவிட்டுவிட்டு வேறு உளவியல் சிகிச்சை முறைக்கு மாறியிருப்பதை பற்றி நாங்கள் அப்போது விவாதித்தோம். ஆனால் இன்றும் மக்கள் தாங்கள் செய்கின்ற வேலைகளுக்கும் தாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வாழ்க்கைக்கும் ஏதேனும் அர்த்தம் இருக்கிறதா என்று தேடிக்கொண்டுதான் இருக்கின்றனர். இந்த மாதிரி நாமளும் தேடிட்டு தான் இருக்கோம் இல்லையா? என் லைஃப்ல எனக்கு எப்பவுமே அடிக்கடி சம்டைம்ஸ் தோணும், என்னதான் உத்வேகத்தோட எல்லா விஷயத்தையும் பண்ணாலும் அதையும் மீறி நம்மளுடைய மைண்ட்ல ஒரு சில விஷயங்கள் வந்து ஒரு சில தாக்கத்தை ஏற்படுத்தும், ஒரு மாதிரியான ஒரு சோர்வு ஏற்படுத்தும் இல்லையா? எதுக்கு வாழ்றோம், எதுக்கு இதெல்லாம் செய்யறோம், எதுக்காக இந்த மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கோம், இதை செய்யறதுனால நமக்கு என்ன பயன், எப்படி இருந்தாலும் இறுதியில சாகதானே போறோம் அப்படின்ற அந்த தாட் எனக்கு கண்டிப்பா வந்திருக்கு. உங்களில் எத்தனை பேருக்கு அந்த மாதிரி வந்திருக்குன்னு சொல்லுங்க. நம்மள எத்தனை பேர் ஒரே மாதிரி சிந்திக்கிறோம் அப்படின்றத நினைச்சு நாம மனசை ஆறுதல் படுத்திக்கலாம். ஓகேவா? வாழ்க்கையின் அர்த்தம் என்ன? வெறுமனே நீண்ட நாட்கள் வாழ வேண்டும் என்று நான் ஆசைப்பட வேண்டுமா, அல்லது அதையும் தாண்டி வாழ்க்கையில் என்ன அர்த்தம் இருக்கிறது என்று நான் தேட வேண்டுமா? நீங்க எடுத்த உடனே நினைச்சுக்க வேண்டாம், இது வந்து வாழ்க்கையினுடைய அர்த்தத்தை தேடக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லி பெரிய இது அப்படின்னு எல்லாம் நினைக்க வேண்டாம். இது வந்து நம்ம வாழ்க்கைய மகிழ்ச்சியா ஸ்மூத்தா கொண்டு போறதுக்கு நம்மளுடைய மைண்ட் செட், அதோட நம்ம தொழில், நம்மளுடைய ஹாப்பி லைஃப், அப்புறம் நம்மளுடைய ஹெல்த் எல்லாத்தையுமே ஒரே புத்தகத்துல வந்து பாக்குறது தான் இந்த இக்கிகாய். என்னடா ரொம்ப ஹைப் கொடுக்குறேன்னு நினைக்காதீங்க, அவ்வளோ விஷயங்கள் இருக்கு இந்த புத்தகத்துல. பெரும்பாலான மக்கள் குழப்பத்தில் உழன்று கொண்டிருக்கும் போது ஒரு சிலர் மட்டும் தங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை அறிந்து வைத்திருந்து வாழ்க்கையை பெரும் வேட்கையுடன் வாழ்ந்து கொண்டிருப்பது எப்படி? எங்களுடைய உரையாடலில் ஏதோ ஒரு கட்டத்தில் இக்கிகாய் என்ற ஒரு புதிரான வார்த்தை துள்ளி வந்து விழுந்தது. இப்ப நம்மளுடைய வாழ்க்கையிலும் இக்கிகாய் துள்ளி வந்து விழுந்துருச்சு. இனி நம்மளுடைய லைஃப்ல எல்லாமே ஹாப்பியா, ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா, சந்தோஷமான வாழ்க்கையை நம்ம எல்லாரும் வாழணும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே கடவுளை ப்ரே பண்ணிக்கலாம். ஆர் தென் ஆர் யூனிவர்ஸ், நீங்க எதை நம்புறீங்களோ அதை நினைச்சு நம்ம ப்ரே பண்ணிக்கலாம். ஓகே, அந்த ஜப்பானிய வார்த்தையை எப்போதும் சுறுசுறுப்பாக இருப்பது தருகின்ற மகிழ்ச்சி என்று மொழிபெயர்க்கலாம். ஓகேவா? எப்போதுமே சுறுசுறுப்பாக இருப்பது தருகின்ற மகிழ்ச்சி அப்படின்றதா அந்த இக்கிகாய். இக்கிகாய் தத்துவம் லோகோ சிகிச்சையை போன்றதுதான் என்றாலும் அதையும் தாண்டிய ஒன்று அது. ஜப்பானியர்களின், குறிப்பாக ஒக்கினாவா தீவிலுள்ள ஜப்பானியர்களின் அசாதாரணமான நீண்ட ஆயுளுக்கான காரணத்தை அது விளக்குகிறது. அத்தீவில் வசிப்பவர்களில் 1,00,000 பேருக்கு 24.55 பேர் என்ற கணக்கில் 100 வயதை தாண்டியவர்கள் வாழ்ந்து வருகின்றனர். இது உலக சராசரியை விட பன்மடங்கு அதிகம். ஜப்பானின் பிரபலமான ஷிகுவாசா பழம் பெருமளவில் ஒக்கினாவிலிருந்து வருகிறது. எலுமிச்சம் பழம் போல இருக்கும் அப்பழத்தில் ஆக்சிஜனேற்ற தடுப்பான்கள் அசாதாரணமாக அளவில் இருக்கின்றன. ஒக்கிமி மக்களின் நீண்ட ஆயுளுக்கு ஒருவேளை அதுதான் காரணமாக இருக்குமோ? அல்லது அவர்கள் அருந்தும் முருங்கை தேநீரை கொதிக்க வைக்க பயன்படுத்துகின்ற தூய்மையான நீர் அதற்கு காரணமாக இருக்குமோ? இந்த இடத்துல ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். தயவு செய்து ஏதோ ஒரு ஜூஸ், அதாவது நெல்லிக்காய் ஜூஸ், நெல்லிக்காய் கருவேப்பிலை போட்டு, இல்லை ஆரஞ்சு, ஆப்பிள், மாதுளம்பழம், அப்புறம் வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஜூஸ் வந்து எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரை ஜூஸு, முருங்கைக்கீரை பொடி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தையாவது நம்ம எவ்வளோ தீய விஷயங்கள் பண்ணாலும் அட்லீஸ்ட் ஒரு சின்ன விஷயமாவது, அட்லீஸ்ட் ஒரு 1% நம்ம உடம்பை பற்றி நம்ம யோசிச்சு இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன விஷயத்த செய்யணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ஸோ தயவு செய்து டெய்லி ஏதாவது ஒரு நல்ல விஷயம், சுண்டல் சாப்பிட்றது, அந்த மாதிரி ஏதாவது கார்னு, அந்த மாதிரி ஏதாவது சாலட் சாப்பிட்றது, ஏதாவது ஒரு நல்ல விஷயத்த செய்யுங்க. ஓகேவா? ஓகே. 100 வயதை கடந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் ஜப்பானியர்களின் வாழ்க்கை ரகசியத்தை நேரில் சென்று ஆராய்வதென்று நாங்கள் முடிவு செய்தோம். ஓராண்டு முன் தயாரிப்புக்கு பிறகு நாங்கள் எங்களுடைய புகைப்பட கருவி மற்றும் குரல் பதிவு கருவிகளுடன் அந்த தீவில் வந்து இறங்கினோம். அத்தீவு வாசிகள் நீண்ட தலைமுடிகளுடன் இருக்கும் புனகையா என்ற காட்டு ஆவிகளை வழிபடும் ஆன்மவாத மதத்தை பின்பற்றினர். பண்டைய வட்டார வழக்கு மொழியொன்றை பேசினர். அத்தீவை சென்றடைந்தவுடன் உடனடியாக எங்களை கவர்ந்த விஷயம் அவர்களிடம் குடிக்கொண்டிருந்த தோழமை உணர்வுதான். பசுமை போர்த்தியிருந்த மலைகளையும் பளிங்கு போன்ற நீர் ஓடிக்கொண்டிருந்த சிற்றோடைகளையும் கொண்டிருந்த அத்தீவில் வசித்து வந்த மக்கள் எப்போதும் சிரித்து கொண்டும் நகைச்சுவையாக உரையாடி கொண்டும் இருந்தனர். அந்த ஊரிலிருந்த மிக வயதானவர்களை நாங்கள் பேட்டி கண்டு கொண்டிருந்த போது இயற்கை வளங்களையும் தாண்டி அதிக ஆற்றல் வாய்ந்த ஏதோ ஒன்று அங்கு இருந்ததை எங்களால் கண்டுகொள்ள முடிந்தது. அம்மக்களிடம் பொங்கி வழியும் அசாதாரணமான மகிழ்ச்சி அவர்களுடைய நீண்ட இன்பகரமான வாழ்க்கை பயணத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறது. மறுபடியும் அங்கு இக்கிகாய் தான் தலை தூக்கியது. ஆனால் இக்கிகாய் என்பது உண்மையில் என்ன? அதை எவ்வாறு பெறுவது? இரண்டாம் உலகப் போருக்கு 2 லட்சம் அப்பாவி மக்களை பலி கொடுத்திருந்த அதே ஒக்கினாவா தீவில்தான் மகிழ்ச்சி தழும்பிக் கொண்டிருக்கும் இந்த ஊரும் இருந்தது என்பதை அறிந்தபோது எங்களால் எங்கள் வியப்பை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியவில்லை. அந்நியர்கள் மீது வெறுப்பு கொண்டிருப்பதற்கு பதிலாக நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொருவரையும் அவர்களை அப்போதுதான் நீங்கள் முதன் முதலாக சந்திப்பதாக இருந்தால் கூட உங்களுடைய சகோதரரை போல நடத்த வேண்டும் என்று பொருள்படுகின்ற இச்சாரிபா சோடே என்ற தத்துவத்தின்படி அம்மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். சமூகத்தின் ஒரு அங்கமாக உணர்தல் ஒகிமி மக்களின் மகிழ்ச்சிக்கான ரகசியங்களில் ஒன்று. இளம் வயதிலிருந்தே கூட்டு உழைப்பு என்று பொருள்படும் யூய்மாரு என்ற கொள்கையை அவர்கள் கடைபிடித்து வருவதால் ஒருவருக்கொருவர் உதவுவது என்பது அவர்களுக்கு பழக்கமாகி இருந்தது. தோழமையை பேணுதல், அளவாக சாப்பிடுதல், தேவையான அளவு ஓய்வெடுத்தல், மிதமான உடற்பயிற்சிகளை பழக்கமாக்கிக் கொள்ளுதல் போன்றவை உடல் ஆரோக்கியத்திற்கு இன்றியமையாதவை என்றாலும் தங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுவதற்கும் ஒவ்வொரு நாளையும் உற்சாகமாக ரசித்து உணர்வதற்கும் அவர்களுக்கு உத்வேகம் ஊட்டுவது இக்கிகாய் தான். 100 வயதை கடந்துள்ள ஜப்பானியர்களின் ரகசியங்களை உங்களுக்கு தெரியப்படுத்துவதும் அதன் மூலம் நீங்கள் உங்களுடைய இக்கிகாயை கண்டுபிடிக்க உங்களுக்கு உதவுவதும் தான் இந்நூலின் நோக்கம். ஏனெனில் தங்களுடைய இக்கிகாயை கண்டுபிடிப்பவர்களுக்கு வாழ்க்கையின் ஊடாக ஒரு நீண்ட மகிழ்ச்சியான பயணத்தை மேற்கொள்ள தேவையான அனைத்தும் வசப்பட்டுவிடும். உங்கள் வாழ்க்கை பயணம் மகிழ்ச்சியானதாக அமைய வாழ்த்துக்கள். ஸோ நாம இனி இந்த இக்கிகாய் புத்தகத்தை ஃபுல்லாக நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த புக்கை வந்து எவ்வளோ சீக்கிரம் இந்த 1 மந்த்துக்குள்ளே நான் முடிக்கணுமோ அவ்வளோ சீக்கிரமாக முடிக்கணும்னு நினைக்கிறேன். Because எனக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. எந்த பக்கம் திருப்பி பார்த்தாலும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நீங்களும் வந்து இந்த இக்கிகாய் புக்கை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நான் ஒவ்வொரு வீடியோவும் அப்லோட் பண்ணும்போது அதற்கான சப்போர்ட்டை கொடுங்க. உங்களுடைய ஒவ்வொரு சப்போர்ட்டும் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து நான் உடனே போடணும் அப்படின்றதற்கான ஒரு பிக்கஸ்ட் மோட்டிவாக எனக்கு அமையும். I hope நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். வர வர வியூஸ் வந்து கொஞ்சம் குறைஞ்சிட்டே இருக்குது, ஏன்னு தெரியல. தயவுசெய்து பாருங்கள். நல்ல நல்ல விஷயங்களை நீங்கள் பார்க்குறது தான் உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான வாழ்க்கையை நீங்கள் லீட் பண்ணுறதுக்கு இதெல்லாம் தான் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். நாம் மற்ற தேவையில்லாத விஷயங்களை ஸ்க்ரோல் பண்ணி டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறத விட இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம கேட்கும் போதும் பார்க்கும்போதும் நம்மளுடைய வாழ்க்கைக்கு அது ஏதாவது ஒரு இடத்துல ஸ்ட்ரைக் ஆகி கண்டிப்பாக அது உதவும். அது என்னுடைய அனுபவத்திலேருந்து நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லோருக்குமே எல்லா நாளுமே இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நாம நாளைக்கு மீட் பண்ணலாம். பாய்.